Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா தக்காளி தொக்கு தான் பார்க்க போறோம். இது ஸ்பெஷல் தக்காளி தொக்கு, ஏன்னா நோ ஆனியன் நோ கார்லிக் தக்காளி தொக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டசன் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியா எடுத்துக்கோங்க, ரொம்ப காய் வெட்டா எடுத்துடாதீங்க. ஸோ பாருங்க, நான் பன்னெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன பீஸா வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை, பெரிய பீஸாவே வெட்டிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம தக்காளி தொக்கு செய்வதற்கு முன்னாடி ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்க போகிறோம். அந்த பொடிக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மினி கடாயில் வந்து நம்ம வந்து நல்லா ஹீட் பண்ண பிறகு எண்ணெய் ஊற்ற தேவையில்லைங்க. ஃபர்ஸ்ட் வந்து கடுகு கடுகு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து சீரகம் ஒரு ஸ்பூனுங்க. அடுத்தது வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூனு. இந்த மூணு ஐட்டமும் ஆட் பண்ண பிறகு நல்லா வந்து சாட்டே பண்ணுங்க. இந்த ட்ரை ஹீட்ல நீங்க சாட்டே பண்ணுங்க, எண்ணெய் விட்டுறாதீங்க இதுல. அதன் பிறகு நீங்க அடுத்தது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார்ல இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கொஞ்சம் கூல் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுங்க. கூல் ஆன பிறகு நல்லா ஃபைன் பவுடர் ஆ நீங்க வந்து இதை மிக்சியில அடிச்சுக்கோங்க. பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, டார்க் பிரவுன் பவுடர். இதை அப்படியே செட் அசைட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தொக்கை வந்து இந்த ப்ரெஷர் பேன்ல தான் குக் பண்ண போறோம். நிறைய எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட பெரிய ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு மூணு ஸ்பூன் ஊத்திருக்கேன். இப்போ நான் ஆட் பண்றது பெருங்காய கட்டிங்க. நம்ம இதுல பெருங்காய பவுடர் வந்து இமீடியட்டா ஆட் பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பெருங்காய கட்டி பெருங்காய கட்டி வந்து அந்த எண்ணெயில நல்லா ஹீட் ஆகணுங்க. பொரிஞ்சு வந்த பிறகு அந்த பெருங்காய கட்டி பொரிஞ்சு வந்த பிறகு இந்த கட் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா அந்த டொமேட்டோஸ், அதை வந்து ஆட் பண்ணிருங்க. சரிங்களா? அதாவது வந்து அந்த பெருங்காய கட்டி பொரிஞ்சு வருது அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஆகும். அதுக்கப்புறமா அந்த தக்காளி ஆட் பண்ண பிறகு மூடி வச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழிச்ச பிறகு இதை ஓப்பன் பண்ணுங்க. இந்த தக்காளி நல்லா குக் ஆக ஆரம்பிச்ச உடனே நீங்க வந்து ஆட் பண்ண வேண்டியது என்ன மேட்டர்னு கேட்டீங்கன்னா புளி. புளி ஆட் பண்ண பிறகு மறுபடியும் மூடி வச்சிருங்க. கொஞ்சம் அந்த தக்காளி பாயில் ஆக ஆரம்பிச்ச உடனே புளி ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா திருப்பி மூடி வச்சுட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா பாயில் ஆயிருக்கும். அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ ஏன் வந்து இந்த தக்காளியை நல்லா வந்து இது பண்றோம் அப்படின்னா, நம்ம வந்து மேஷ் பண்றோம் அப்படின்னா நம்ம செய்ய போறது வந்து தக்காளி தொக்கு. ஸோ தக்காளி பீஸ் கிடைக்கக்கூடாது உங்களுக்கு. ஆக்சுவலா தொக்கா நம்ம செய்ய போறோம். அதனால நல்லா மேஷ் பண்ண பிறகு ஒன்று ஒன்றா பொடிகள் ஆட் பண்றோம். ஃபர்ஸ்ட் நான் ஆட் பண்ண பொடி என்னன்னு கேட்டீங்கன்னா டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறமா சில்லி பவுடர். சில்லி பவுடர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ரெட்னஸ் இன்னும் கொஞ்சம் பிரைட் ரெட்டா வரணுங்கிறதுக்காக நான் இப்போ ஆட் பண்றது வந்து காஷ்மீரி சில்லிங்க, காஷ்மீரி சில்லி பவுடர். ஆக மொத்தம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஸ்பூன் இன்க்ளூடிங் அந்த காஷ்மீரி சில்லியும் சேர்த்து ஆட் பண்ணியிருப்பேன். இப்போ நான் ஆட் பண்றது கல் உப்புங்க. மறுபடியும் சொல்றேன், கல் உப்புங்க நான் ஆட் பண்றது. ஆட் பண்ண பிறகு இது வந்து நீங்க அப்படியே விட்டுட்டீங்கன்னா அடியை பிடிச்சிரும். அதனால வந்து அப்படியே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் தமிழ்ல. ஸோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க.
இது எது வரைக்கும் செய்யணும்னா, இது ஆக்சுவலா வந்து ஒரு சின்ன பேஸ்டா அப்படியே குறுகி வரும், ஒரு தொக்கு மாதிரி குறுகி வரும். அதாவது நம்ம தொக்கு செய்ய போறோம், தொக்கு செய்யற ப்ரொசீஜர்ல இந்த மாதிரி நீங்க கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்படியே வந்து அடி பிடிக்காம விட்டு இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாருங்க நான் எப்படி பண்ணிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. அதே சமயம் டொமேட்டோஸ் வந்து ஏதாவது வந்து பீஸா இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே மேஷ் பண்ணிட்டே இருங்க. மூடியும் வச்சிடலாம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி வந்து அந்த கிளறி கொடுக்குற ப்ராசஸை வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அப்படியே ஒரு திக் பேஸ்டா இது வந்து வந்துருங்க. வீடியோ நான் ஸ்பீடப் பண்றேன். நல்ல ஒரு திக் பேஸ்டா வந்துருச்சு பாருங்க. இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க. தக்காளி தொக்கு செய்வதற்கு பொறுமை ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த கிளறி கொடுக்கறதுங்கிறது வந்து நீங்க ரொம்ப பொறுமையா செய்யணும். இப்போ நான் ஆட் பண்ணது அந்த முதல்ல ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோம் இல்லையா, அதாவது சீரகம், கடுகு, வெந்தயம் இது மூணும் வந்து ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு பொடி செஞ்சோம் இல்லையா, அந்த ஃபைன் பவுடர் தான் நான் இதில் ஆட் பண்றேன். ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சு கொட்ட போறோங்க. அதனால வந்து இந்த ப்ரெஷர் பேனை வந்து சைடில் எடுத்து வச்சிருங்க. இப்போ இதுல வந்து ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அடுத்தது கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு கொடுத்துக்கோங்க, போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நீங்க அடுத்தது ஆட் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி வள அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்றது வந்து பெருங்காய பொடிங்க. முதல்ல நீங்க பார்த்தது வந்து பெருங்காய கட்டி நல்லா பொரிச்சு வந்த பிறகு நம்ம தக்காளி ஆட் பண்ணோம் இல்லையா, இப்போ நான் ஆட் பண்றது பெருங்காய பொடி. ஸோ இதுக்கு மேலே கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு இந்த செஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இந்த தக்காளி தொக்கு, இதில் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதாவது தாளிச்சிட்டோம், இப்போ நம்ம வந்து அந்த தொக்குல அதை கொட்டுறோம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தக்காளி தொக்கு ஃபண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இதை கூல் டவுன் பண்ண வைங்க. கூல் டவுன் பண்ண வச்ச பிறகு ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணலாம். பாருங்க, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு பாருங்க நம்ம தக்காளி தொக்கு. இது நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் ரெஃப்ரிஜரேட் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாங்க. இதுக்கு வந்து தக்காளி, இது வந்து நீங்கள் இட்லி, பூரி, சப்பாத்தி எதோட வேணால் தொட்டு சாப்பிடலாம். ஸோ நீங்களும் இந்த தக்காளி தொக்கு வீட்டில் செஞ்சு பாருங்க மக்களே. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.